சப்பிண்டங்களா இந்த மின்சார கம்பிகளிலும் ஆல மரங்களிலும் தொங்கிக் கொண்டிருந்த அந்த நினைவுகள் எப்ப சொன்னாலும் நெஞ்சுக்குள்ள மிகப்பெரிய கோரமாக இருக்கும். எங்களுக்கான விடுதலை கிடைக்கும் வரை எங்களோட வேதனைகளையும் வலிகளையும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் மக்களுக்கு பரப்பி கொண்டிருக்க வேணும் என்ற கண்ணுக்கு முன்னால சைக்கிள்ல போறவட்ட தலை விழும், கண்ணுக்கு முன்னால எங்களோட வந்த பிள்ளை செத்து போகும். பிள்ளைன்ற தலை போயிட்டு அவ அந்த தலையில ஷெல் விழுந்துட்டு பிள்ளை செத்து போச்சு. அந்த தாய் செத்தது தெரியாம பால் குடிச்சு கொண்டிருக்கா. தமிழ் தேசத்தில இருக்க அத்தனை தமிழர்களும் இதை உணரணும்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, நல்லூர்ல தெளிவண்ணான நினைவாலயத்துக்கு முன்பாக தான் வந்து நிற்கிறோம். இங்கே இந்த பதினஞ்சாவது நினைவு நாளாக இந்த ஒரு முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்குறத நாங்கள் பின்னுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அது சம்பந்தமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு வந்து நாங்கள் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி முடிச்சுட்டு கொடுக்க ஆரம்பிக்க சரியான மழை, கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக சரியான மழை பெய்து இப்போதான் ஓஞ்சி நின்று இருக்குது. அதுக்கு பிறகு வீதியோரம் மாற எல்லாருமே மறைத்து அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை கொடுக்குறத நாங்கள் பின்னுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் முக்கியத்துவம் அந்த அந்த நாள் அந்த நினைவு ஊட்டுற முகமாக, அதாவது அந்த கவலையான தினத்தை பற்றி சில விடயங்கள் நாங்கள் நினைவூட்டுறதாக சில விடயங்கள் கதைச்சும் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். ராஜ்வியூ சேனல் யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மழைக்கு நனைஞ்சு நாங்கள் முள்ளி உண்மையாவே என்ன சொல்றது, இப்ப இப்படி ஒரு நிலைமையில பாருங்க. இப்பதான் தெரியுது அந்த முள்ளிவாய்க்கால் டைம்ல அந்த கஞ்சி குடிக்க எங்களை தமிழர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்களாண்டு. குடிக்கலையா என்னய்யா? ஐயா இங்க வாங்க ஐயா, இங்க இங்க வாங்க.
சரியா?
இந்த ஐயாட்ட தான் உண்மையாவே நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சு கொண்டாங்க. இப்ப பாருங்க, நல்லூருண்டா தெளிவன் அண்ணாண்ட நிலவாளிக்கு முன்னால இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி அவங்க எல்லாருக்குமே காய்ச்சி கொடுக்குற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆஹ் எங்கட மாதிரி அடுத்த வார இளைஞர்களுக்கு இந்த விடயங்களை கடத்தணும்னு ஐயா சில விஷயங்களை எங்களுக்கு பேட்டி தந்திருப்பாங்க. நீங்க அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இதை குடிக்க தான் விளங்குது ஐயா. என்ன சொல்றது, அவ்வளவு கஷ்டத்துலயும் உப்பு இல்லாம அந்த உப்பு தண்ணிகளை எப்படி குடிக்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க எங்களோட தமிழர்கள். என்ன
என்ன தம்பி பிரச்சனைன்னா, வசிச்சால் எதையும் புசிக்கலாம். செமிபாட்டில் இருக்கிறவன் அவன் கேக்கு கொண்டாண்டு சொல்லி தான் கேட்பான்.
ம்
அந்த நேரம் மக்கள் தங்களோட உயிர் வாழ்வுக்காக என்னதான் நாங்கள் வயிற்றுக்குள்ள போவோமோ அது விஷமா இருந்தாலும் குடிக்கிறதுக்கு தயாராக தான் இருந்தவ. அது இல்லாமல் சாபம். இப்போ இந்த நேரம் பார்த்து தான் நாங்கள் அந்த மக்களை வச்சிருந்த அந்த தலைவர் சொன்னது, இருக்கிறத நீங்கள் கஞ்சியா காய்ச்சி காய்ச்சி ஊற்றுங்க உண்டு. அப்போ அந்த உயிர் வாழ்ந்தது அதுக்குள்ளால இப்போ நாங்கள் பல பேரை கண்டிருக்கிறோம். நான் இடையில இந்தியாவில் வந்தாலும் அந்த மக்கள் உயிர் வாழ்ந்ததுக்கு காரணம் இந்த கஞ்சி தான்.
கஞ்சி தான்.
இப்போ என்னென்று சொன்னால் அவங்க சொல்றாங்க ரெண்டரை லட்சம் பேர் என்று, ஆனால் அஞ்சு ஒன்றரை லட்சம் பேர் கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு லட்சம் பேர் வெளியில வந்த நாலரை லட்சம் பேருக்கிட்ட வெளியில வந்திருக்கிறாங்க. அப்போ அரசாங்கம் ரெண்டரை லட்சம் பேருக்கான உணவை தான் அனுப்பி கட்டிருந்தது, அது சரியா போச்சு இருந்தது. அப்ப இந்த கட்டத்துல இந்த கஞ்சி அந்த மக்கள் இந்த உயிரை காப்பாற்றிய.
உண்மையாவே பாருங்க, சரியான மழை இப்ப பாருங்க, இங்க அவ்வளவு மழை. அதுக்குள்ளேயும் அந்த எங்களோட இனத்தின் அந்த படுகொலை சம்பந்தமா அதை வெளிக்கொணரணும்னு எல்லாருக்குமே அந்த கஞ்சியை கொடுக்குற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பா Nallur க்கு முன்பு நீங்க வந்தா இந்த கஞ்சி இந்த குடிச்சு பார்க்கலாம். இந்த இதை குடிக்க தான் தெரியும் அவ அவ்வளவு வலி வேதனையோட அந்த பசி தீர்க்கிறதுக்காண்டி அதை குடிச்சிருப்பாங்களேண்டு.
வணக்கம், எனது பேர் சின்னத்தம்பி சோதிலிங்கம்.
ஐயாண்ட பெயர்?
எனது சொந்த இடம் ஏழாலை.
ஆஹ் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி சம்பந்தமா உங்களோட அதோட தெரிஞ்ச விடயங்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு இறுதி யுத்தம் நடைபெற்று கண்டிருந்த இவ்வேளையில அன்று எங்களோட மேதகு தலைவர் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க எப்படி இருந்தால் அங்கே உணவு பற்றாக்குறை மிகவும் மோசமான நிலையில இருந்தது. ஏனென்று சொன்னால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் சொன்னது அங்கே ரெண்டரை லட்சம் பேர் தான் அந்த பிரபாகரன் பிடிக்குள்ளே இருப்பதாகவும், ஆனால் உண்மையில அங்கே அஞ்சு லட்சம் பேருக்கு மேலே சிக்குண்டு தவிச்சு கண்டிருந்த நேரம் இல்லை உலகத்துக்கு விளங்கிக் கொள்ள வேணும், அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு ரெண்டரை லட்சம் பேருக்கான உணவு சரியாக சென்றடையவில்லை. இவர் சொன்னாலும் அந்த உணவு சென்றடையவில்லை. இதை ஆதாரத்தோடு நிரூபிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் ஒன்றரை லட்சம் மக்கள் செத்திருக்கிறோம், நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வெளியேறி இருக்கிறோம். அப்ப எத்தனை லட்சம் மக்கள் அங்கே இருந்திருக்கிறோம் என்றது உலகத்துக்கு இன்றைக்கு வெளிச்சமாக காட்டப்பட்டுள்ள ஒன்று. இதை கவனத்தில் கொண்டுதான் தலைவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், இந்த இருக்கிற அரிசியை அதுகளை வைத்துக்கொண்டு இந்த பட்டினி சாவில இருந்த அந்த மக்களை காப்பாற்றுவதற்காகவே ஒரு வார கணக்கு ஒரு வாரத்துக்கு மேலாக இந்த கஞ்சியை அந்த உப்பு தண்ணியில் அவிச்சு அந்த மக்களை பட்டினி சாவிலிருந்து காப்பாற்றிய ஒரு சம்பவம் தான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி இந்த நிகழ்வானது. அதை நாங்கள் தொடர்ச்சியாக இன்றுள்ள எமது இளைஞர்கள் யுவதிகளுக்கு இதை கடத்துவதன் நோக்கமாய் எங்கள் மக்கள் பட்ட அவலங்கள் துன்பங்களை அவர்கள் பட்டினி சாவிலிருந்து காப்பாற்றப்பட்ட தன்மைகளை எங்களை கொன்று குவிப்பதற்காக ஒரு பக்கம் இராணுவ செல்வீச்சுகள், குண்டு வீச்சுகள், துப்பாக்கி வீச்சுக்கள், பட்டினி சாவாலும் மக்களை கொன்று குவித்த அந்த நாளை இன்றுள்ள மக்களுக்கு கடத்தி சென்று அவர்களிடம் ஒப்படைப்பதற்காக இன்று பதினைஞ்சாவது ஆண்டை முன்னிட்டு இந்த கஞ்சி வாக்கு நிகழ்வு தமிழ் தேசம் எங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உலகம் வாழ்த்து பரந்து வாழும் உலக தமிழ் மக்களும் இதை இந்த நிகழ்வினை பரந்தளவில் கொண்டாடி அந்த அந்த மக்களிடம் இதை எடுத்து கூறுவதற்கான நிகழ்வாகவே இது பார்க்கப்படுகிறது. இப்படியான ஒரு சூழல்ல இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்பில தாங்களும் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் இந்த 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 நிகழ்வுகளில் எந்த விதமான பங்கு பற்றலுமோ சூடு சுரணை அற்று இந்த யுத்தத்தின் நேரம் இவர்களுக்கு எந்த விதமான வெக்கையும் படாமல் ஓடி ஒளித்து மறைந்திருந்தவர்கள் இன்று தாங்களும் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி பற்றி கதைப்பவரும் பேசுபவர்களுமாக இருக்கின்றார்கள். இவர்களுக்கு இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், இந்த யுத்த வெற்றி ஸ்ரீலங்காவில் கொண்டாடப்படைய எங்கட தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் சிலரும் அதில் பங்கு பற்றிக்கிறார். இந்த யுத்த வெற்றியில் தங்களுக்கும் பங்குண்டு என்று சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு இதை இங்கே கொண்டாடுகிறார்கள் தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்காக. இவருடைய கபட நோக்கம் என்னென்றதை தமிழ் மக்கள் சரியாக புரிந்து கொண்டு இவர்களுக்கு தக்க பாடம் படிப்பிக்க வேண்டிய ஒரு சூழலில் தமிழ் மக்கள் இப்பொழுது இருக்கின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் மிக நிதானமாக சிந்திக்க வேணும். பாருங்க, ஒரே அமைப்புக்குள்ள உள்ள ஒரு பகுதியினரே ஒரு பகுதி சொல்லுது சர்வதேச விசாரணை, அதை மீறி ஒரு சர்வதேச நீதிமன்றத்துக்கு, இந்த குற்றவியல் நீதிமன்றத்துக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, ஆனால் அதே மறுதரப்பை சேர்ந்த ஒரு மக்கள் பிரதிநிதி சொல்லிக் கொண்டிருக்கின்றார், ஐயோ அதை எப்போ முடிந்து விட்டது, அதை பற்றி இனி பேசுவதற்கு இல்லை, அது இனப்படுகொலை, இனப்படுகொலை மாதிரி தான், இனப்படுகொலை அல்ல. ஆனால் வெளிநாட்டு பிரதிநிதிகளே வெளிநாட்டு அரசாங்கமே சொல்லுது அங்கே நடந்தது தமிழ் இனப்படுகொலை தான், நாங்களும் சொல்லுகிறோம் அது தமிழ் இனப்படுகொலை தான். ஆனால் எங்கட பிரதிநிதியே சொல்லுகிறார் அது தமிழ் இனப்படுகொலை மாதிரி தான், ஆனால் இனப்படுகொலை அல்ல, உள்ளக விசாரணை போதும். இன்றைக்கு அவர் சொல்றார் நாங்கள் உங்களை சர்வதேச கொண்டு போவோம் என்று. இந்த கால சூழல் மாறி வருகிறது. இவர் மக்களை வேட்டையாடும், மக்கள் வாங்க வாக்குகளை திசை திருப்புவதற்காக தாங்களும் ஒரு தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக காட்டிக்கொள்வதற்காக இப்படியான ஒரு பாசாங்கு வேஷங்களை நேரம் ஒரு கதை, காலை ஒரு கதை, மாலை ஒரு கதை, நேற்று ஒரு கதை, இன்று இன்று ஒரு சிலர் மட்டும் தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக சொல்லப்படுகிறவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இன்று வரை அவர்கள் ஒரே விஷயத்தை தான் சொல்கிறார், சொன்னதை திருப்பி சொல்றார், செய்ததை சொல்கிறார், சொன்னதை செய்கிறார்கள். ஆனால் இன்று பல அமைப்புகளை சேர்ந்த தலைவர்கள் என்று சொல்லப்படுவார், தாங்களான பிரதிநிதிகள் என்று சொல்பவர்கள் நேரம் ஒரு கதையை கதைத்து தமிழ் மக்களை ஏமாற்றி குழப்பத்தில் ஆழ்த்தி தமிழ் மக்களை சிதறடிக்கிற வேலைகளை தான் செய்யணும். எனவே தமிழ் மக்களாகிய நீங்கள் மிக விழிப்பாயிருந்து இவர்கள் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் பற்றி இவர்களை சரியாக புரிந்து கொண்டு சரியான அணி அணியை ஒன்றை தெரிவு செய்து அந்த அணிக்கு பின்னால் செல்ல வேண்டிய பாரிய பொறுப்பு தமிழ் மக்களிடம் உண்டு. இந்த நினைவேந்தலை நாங்கள் இதற்காகத்தான் இந்த மக்கள், இந்த அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அந்த அந்த தலைவனின் பின்னால் ஏன் முள்ளிவாய்க்கால் வரையும் சென்றார்கள்? அதுக்காக நாங்கள் அந்த மக்களுக்காக அவர்கள் எந்த நோக்கத்துக்காக எந்த கொள்கைக்கு பின்னால் போனார்கள்? அஞ்சு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேருக்கும் ஒன்றரை லட்சம் எதற்காக கொல்லப்பட காவு கொல்லப்பட்டார்கள்? எதை எதை அதாவது ஒரு பிழையான அரசியல் தீர்வு ஒன்றை விரும்பியிருந்தால் இந்த ஒன்றரை லட்சம் மக்கள் சாக வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இன்றைக்கு ஏதோ தாங்கள் இன்னும் செய்வோம், வெட்டுவோம், திரட்டுவோம், செய்வோம், சரியான தீர்வை பெறுவோம் என்றவர்கள் தமிழ் மக்களுக்கு ஒழுங்காக தாங்கள் முன்வைக்கிற தீர்வை இதுவரை சொல்லவில்லை. எல்லாம் ஏமாற்று கதைகளை கதைக்கின்றனர். ஆனால் தமிழ் மக்கள் இந்த இதன் ஊடாக நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை தியாக தீபம் திலீபன் அண்ணாவின்
திருவுருவப் படத்துக்கு முன்னால் அவரின் பெயரால அவரும் வேண்டி நின்றது எந்த கொள்கையோ எதை எதை நேசித்தாரோ அந்த மக்களுக்கு அதைகளையே திரும்பவும் சொல்லி நாங்கள் புதுசாக ஒன்றையும் கண்டுபிடிக்கல. அவர்கள் முன்பு இருந்த எமது இனத்துக்காக விடுதலை விடுதலைக்காக போராடி மண்ணையும் மக்களையும் நேசித்து மரணித்தவர்களையும் இதில் நினைவு கூர்ந்து அவர்களின் தியாகங்கள் உணர்வுகளை மக்களுக்கு வெளிப்படுத்தி அவர்கள் வாழ் செல்ல வேண்டும் என வேண்டி அவர்களின் தடயங்கள் கூட அவர்களின் பாதங்களை நாங்கள் பின்தொடர்ந்து செல்ல வேண்டும் என தமிழ் மக்களிடம் கேட்டு அன்போடும் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த ஊடகவியலாளர் அவர்கள் அவர்களுக்கும் எம் தமிழினம் சார்பாக நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பாருங்க, கஞ்சி எல்லாமே காய்ச்சி முடிஞ்சது. நீ எல்லாருக்குமே பரிமாற போறாங்க. ஆனா இது சூட்டுக்கு சிரட்டைக்கு விடுற பெட்டு நல்லா நினைக்கிறேன். சிரட்டை இல்லையா? அதுக்குள்ள குடிக்கவும் மாட்டீங்க, உருகி போயிடும்.
வாளியை தூக்கிறேன். இதை வச்சுட்டு ஆற வாளி வைக்கிறோம்.
வாங்க வாங்க வாங்க
முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி குடிச்சிட்டு போங்க.
வாங்க வாங்க, குடிக்கிறதே கொடுத்து வைக்கணும்.
வணக்கம், நான் திருமதி வாசு சுதாகரன்.
அம்மான பேர்? இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் முக்கியத்துவம் பற்றி எங்களுக்கு ஒருக்கா சொல்லுங்க.
முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து உண்மையில நாங்கள் இதை நினைவு நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த கஞ்சியை நாங்கள் தமிழர் தேசமெங்கும் செய்து கொண்டு வாரோம். ஏனென்று சொன்னால் முள்ளிவாய்க்கால் இன அழிப்போன்ற ஒரு பேரவலம் ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வன்னி பெருநிலப்பரப்பிலே மிகப்பெரிய அளவில் நடந்தது. உலகத்திலே நடைபெற முடியாத நடந்திருக்காத மிகப்பெரிய அவலம் தமிழர் தேசத்துல நடந்திருக்கிறது. அந்த அவலத்தின் போது எல்லோரையும் ஒரு இடத்திலே குவிய வைத்த அரசு அந்த இடத்திலே எங்களை அழித்த அந்த நினைவு, அதே வேளை அங்க சாப்பாடு உணவு எதுவுமே இல்லாத நிலையில அந்த உண்மையில உமி உமி கடைசி நேரத்துல அந்த உமியை எடுத்து உமியா பறந்த அரிசியை எடுத்து அதை உடைச்சு அதுல வார ஒரு சின்ன குருணலை வச்சு கொண்டு மிகப்பெரிய அளவில தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை குடிச்சுத்தான் நாங்கள் தப்பின அனைவருமே வெளியில வந்த நாங்கள் முள்ளிவாய்க்காலை தாண்டி இங்க நாங்கள் திருப்ப இங்க வந்திருக்கிறோம்னு சொன்னா அது எங்கட உயிர் காத்த கஞ்சி. அன்றைக்கு அந்த கஞ்சி இல்லாட்டி இன்னும் தப்பி வந்த அனைவருமே நாங்கள் இறந்திருக்க வேணும். ஆனால் எங்கட உயிரை காத்த கஞ்சி அன்றைக்கு மனித பேரவலம் ஒன்று உலகத்தில் ஒரு மிகப்பெரிய பேரவலம் ஒன்று நடந்திருக்கு. அதை பற்றி இந்த உலகம் எதிலும் கருத்தில் கொள்ளையில. ஆனால் தமிழர் தேசத்துல தமிழின அழிப்பு மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கிறதால தமிழ் தேசமெங்கும் நாங்கள் இதை நினைவு கூறுவதற்காகவும் அடுத்த பரம்பரை வந்து இப்படியான ஒரு இன்னல்களுக்கு மத்தியில தான் நாங்கள் உயிர்த்தெழுந்து திரும்ப முளைச்சு நாங்கள் எங்கட தேசத்துக்கான அங்கீகாரத்தை கேட்டு நாங்கள் நிற்கிறோம்ன்றதை எங்கட அடுத்த சந்ததி அதை கவனத்தில் எடுக்க வேணும். அடுத்த சந்ததி இதை பொறுப்படுத்த எங்களுக்கான தேசத்தை அடைய வேண்டும். எங்களோட வலிகள் இல்லாத வலிகள் நிறைந்த அந்த நாட்கள் நாங்கள் மறக்கப்பட முடியாது, மறைக்கப்பட முடியாது. அதை நாங்கள் நினைவு கூர்ந்து எங்களோட பிள்ளைகள் அதை கையில் எடுத்து எங்களுக்கான தேச விடுதலையை பெற வேணும், எங்களோட வலிகளை உணர்ந்து கொள்ளணும், எங்களோட வடுக்களை பார்க்க வேணும் என்பதற்காக தான் நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிய உப்பும் இல்லாத நேரத்துல உப்பில்லாமல் தண்ணியோட அந்த அரிசிய சாப்பிட்டு வந்த நாங்கள் என்ற அந்த நினைவை நாங்கள் நினைவு கூறுவதற்காக இந்த இடத்திலே அப்படியான கஞ்சியை காய்ச்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே இருந்து எங்களோட தேசத்திலே இதை காட்டிக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு மறக்க முடியாத வலி. இந்த வேதனைகள் எப்பவுமே எங்களுக்குள்ள இருக்க வேணும். எங்களுக்கான விடுதலை கிடைக்கும் வரை எங்களோட வேதனைகளையும் வலிகளையும் நாங்கள் தொடர்ந்து நாங்கள் மக்களுக்கு பரப்பி கொண்டிருக்க வேணும் என்ற அவாவிலே நாங்கள் இந்த நினைவேந்தல் உப்பில்லா கஞ்சி, அதாவது முள்ளிவாய்க்கால் உயிர் கஞ்சியை தொடர்ந்து காய்ச்சி எல்லோருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களிலே பதினோராம் திகதியில இருந்து மே மாதம் பதினொன்றிலே இருந்து பதினெட்டாம் திகதி வரை நாங்கள் இந்த இடத்திலே பதினேழாம் திகதி வரை திலீபன் அண்ணாவின் நினைவு மண்டபத்திற்கு எதிராக இதை செய்து கொண்டிருக்கிறோம். பதினெட்டாம் திகதி அனைவரும் முள்ளிவாய்க்காலிலே போய் இதை நினைவு கூர்ந்து எங்களோட வலிகளை கொஞ்சமேனும் ஆற்றுப்படுத்துவதற்காக அந்த இடத்துக்கு சென்று வருவோம். முள்ளிவாய்க்கால் யுத்தம் என்றது ஒரு சாதாரண யுத்தம் இல்லை. மனிதர்கள் மனிதர்கள் என்ற ஒரு மனிதாபிமானம் இல்லாம எங்களை ஒரு ஜந்துக்களை அந்த இடத்துல எல்லாரையும் ஒன்று கூட சொல்லி போட்டு அதுகள எங்களை வந்து ஒரு மனுஷர்களா மதிக்காம எங்களை நான்கு பக்க திசையாலையும் வந்து எங்களை ஒருமித்து அழிச்ச ஒரு நாள். உண்மையில அந்த நாட்கள்ல நாங்கள் தப்புவோமா அல்லது எப்ப இந்த போர் ஓயும் என்று நாங்களும் எங்களோட பிள்ளைகளுமாக அத்தனை தமிழர்களும் அந்த இடமெல்லாம் ஓடி திரிஞ்சோம். ஒரு பக்கத்தால ஓடுவோம், அந்த பக்கத்துல இருந்து இன்னும் ஒரு பக்கத்தால சனம் ஓடி வரும். எங்க ஓடுறோன்னு தெரியாமல் நாங்கள் திக்கு திசை தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஷெல் விழும், குண்டு விழும், ரவுண்ட்ஸ் வரும். இப்படி உண்மையில அந்த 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 நினைவை நாங்கள் ஏன் சொல்றோம்னா அந்த நினைவை நினைத்து பார்த்தால் மிகப்பெரிய வலி. கண்ணுக்கு முன்னால சைக்கிள்ல போறவட்ட தலை விழும், கண்ணுக்கு முன்னால் எங்களோட வந்த பிள்ளை செத்து போகும். அப்படியே பெரிய ஒரு பரம்பரை பரம்பரையாக உண்மையில இதுல நாங்கள் குறிப்பிட வேண்டியது, நாங்கள் கடைசி போர்ல எல்லாரும் அம்மம்மா மாமி மச்சால் மருமகன் பேர பேர புள்ளி என்று பரம்பரையாக ஒரு நாற்பது ஐம்பது பேர் குடும்பமாக ஒவ்வொரு குடும்பமுமே அப்படி பரம்பரையாக போய்கொண்டிருக்கும் போது அந்த இடத்திலே அழிவு வரும்போது குடும்பத்தில் எவருமே இல்லாமல் செத்து போன நாட்கள், எங்களோட தமிழினம் கேட்பார் இல்லாம செத்து போன நாட்கள், அதை நாங்கள் உலகெங்கும் எப்போதும் பறைசாற்றி கொண்டிருப்போம். ஏனென்றால் அந்த வலி அதை உணர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் விளங்கும். நாங்கள் இந்த கஞ்சி காய்ச்சிக கூட அந்த பலிகளை நினைவு கூர்ந்து கொண்டுதான் செய்கிறோம். ஏனென்று சொன்னா தச பிண்டங்களா இந்த மின்சார கம்பிகளிலும் ஆல மரங்களிலும் தொங்கிக் கொண்டிருந்த அந்த நினைவுகள் எப்ப சொன்னாலும் நெஞ்சுக்குள்ள மிகப்பெரிய கோரமாக இருக்கும். அந்த இடத்திலேயே நாங்கள் சாப்பாடு தண்ணி இல்லாமல் மிகப்பெரிய வெள்ளம் வந்திருக்குது, மிகப்பெரிய மழை பெய்திருக்கிறது, மிக கொடூரமான வெயில் அரிச்சிருக்கிறது. உண்மையில நான் கூட எனது குழந்தையை ஒரு பனை மர நிழலிலே நாள் முழுவதும் சுற்றி சுற்றி அந்த பனைமர நிழலுக்குள்ள, அந்த ஒரு ஆள் இருக்கக்கூடிய நிழலுக்குள்ளதான் நான் சுற்றி சுற்றி என்ற பிள்ளைய வளர்த்திருக்கிறேன். அந்த பிறந்த குழந்தைய கூட அப்படி என்னை போல எத்தனையோ பேர், எத்தனையோ லட்சம் பேர் அப்படியான அவலம், சாப்பாடு இல்லாம கஞ்சிக்கு கெஞ்சி வினம், நிலத்துல நடக்க இயலாது, மழை வெள்ளத்துல இடுப்புக்கு மேல வெள்ளம் நிற்கும், நாங்கள் பிள்ளைகளை தூக்கி கொண்டு நடக்க முடியாமல் போயிருக்கிறோம். எந்த எனது சிநேகிதி கூட தண்ட ரெண்டு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளையின் தலை போயிட்டு, அவ அந்த தலையில ஷெல் விழுந்துட்டு பிள்ளை செத்து போச்சு. அந்த பிள்ளையோட அந்த வெள்ளத்துக்குள்ள எவ்வளவு தூரம் ஓட முடியும்? கடைசியாக கையறந்த நிலையில அந்த பிள்ளைய வெள்ளத்துக்கு போட்டு உயிரோட இருக்கிற பிள்ளைய காப்பாற்றுற மாதிரி எத்தனையோ அவலங்கள் நிறைந்த நாட்கள் அந்த முள்ளிவாய்க்கால் பேரவலம். இந்த பேரவலம் இந்த எங்கட தமிழர் தேசத்திலே இனிமேல் நிகழக்கூடாது. அத்தனை தமிழர்களும் அண்டைக்கு சிந்தின ரத்தத்துக்கு அர்த்தமாக நாங்கள் இருக்க வேணும். அதை மறந்து நாங்கள் இன்றைக்கு பல்வேறு திசைகளிலும் திசை மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவற்றையெல்லாம் உண்மையில ஒழித்து அண்டைக்கு நாங்கள் பட்ட பாடுகள், உண்மையில குஞ்சுகள், எத்தனை பிள்ளைகள் குஞ்சுகள் கூட வை அந்த பால் குடிச்சு கொண்டு இருக்கேங்க, ஒரு குழந்தை பால் குடிச்சு கொண்டிருக்க தாய் செத்தது தெரியாம பால் குடிச்சு கொண்டிருக்கு. அதே நேரத்துல வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கு போயிருக்கு. பால் மாக்கு நாங்கள் போய் லைன்ல நிக்க ஷெல்லடிச்சு நாற்பது நாலாயிரம் ஐயாயிரம் பேர் நிக்கிற லைன்ல அரைவாசி பேருக்கு மேல விழுந்து செத்திருக்கிறோம் செத்திருக்கிறோம். இப்படி பங்கருக்குள்ள எரிகுண்டுல பங்கருக்குள்ள உண்மையில டானா பட பங்கருக்குள்ள அவ்வளவு பேரும் அந்த பரம்பரையை அழிக்கப்பட ஒரு ஆள் அந்த குடும்பத்துல தப்பி வந்து அவர் வாய் பேச முடியாமல் மனநிலை குழம்பி போயிருந்த அந்த சகோதரனை கூட நாங்கள் கண்டுதான் வெளி வந்திருக்கோம். அதே மாதிரி ஒரு மிக பிரபல்யமான ஒரு ஏடி ஒரு தண்ட தாயை த தகப்பன் இழந்து, சகோதரியை இழந்து, மனைவியை இழந்து, குழந்தையை இழந்து, எல்லாரையும் இழந்து அப்படித்தான் தமிழர் தேசத்துல வன்னி பெருநிலப்பிரல் மிக மோசமான அவலம் நடந்தது. எங்களோட இருக்கிற ஒரு சகோதரி கூட கை இல்லை. இந்த கை ஒரு கை இல்லாட்டியே நாங்கள் வாழ்றது மிகப்பெரிய கடினம். இன்னும் உதவியை தேடித்தான் எங்களோட வாழ்க்கையை கொண்டு போகணும். இன்றைக்கு கண்ணும் இல்லாம காலும் இல்லாம கையும் இல்லாம அனாதரவான நிலையில அவைக்கு சாப்பாடு கூடுற கொடுக்கறதுக்கு கூட சரியான ஆட்கள் இல்லாமல் அவலப்படுற நிலை தான் அன்றைக்கு வன்னி பெருநில நடந்தது. வெள்ளம் ஒரு பக்கம், மலைய மலை ஒரு பக்கம், நாங்க கடக்கிறதுக்கு கூட எங்கட உண்மையில நாங்கள் எல்லாம் கடந்து வரைக்கும் எங்கட வாய்க்கு மேலதான் தண்ணி இருந்தது. அந்த நந்திக்கடல் ஊடாகவும் நாங்கள் சில சில கடல்கள் ஊடாக நாங்க வரைக்க எத்தனையோ பேர் அதுக்கு விழுந்து காணாம போனாக்கள் இருக்கினோம். நாங்கள் தாண்டி அந்த இடத்துக்குள்ள போறன்றது கூட நாங்கள் நினைக்க முடியாது. இறைவ ஏதோ ஒரு சக்தி எங்களை காப்பாற்றி கொண்டிருக்கு, காப்பாற்றி கொண்டு அந்த இதுல விட்டு இருக்குது. அந்த சக்தி எங்களுக்கு வந்து ஒரு வலுவை கொடுக்கணும்ன்றதுக்காண்டி தான் நாங்கள் தப்பி வந்திருக்கிறோம் என்று நான் அடிக்கடி நினைக்கிறது. அந்த வலுவை இந்த தமிழினத்துக்கு தப்பி வந்த நாங்கள் அனைவருமே கொடுத்து எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை நிச்சயம் பெற வேணும். அநாதரவா நாங்கள் செத்தொழிஞ்ச நாள் என்றுமே மறக்கப்படக்கூடாது. அந்த அவலம் ஒரு மனித பேரவலம், சர்வதேச ரீதியிலே நடக்கப்படா நடந்து கொள்ள முடியாது. அதாவது நாங்கள் வரைக்கிய கேள்விப்படுறோம், இத்தனை பேரை கொல்லுட்டாங்க, இத்தனை பேரை கற்பழிச்சுட்டாங்க, இத்தனை பேரை நேரடியா வச்சு சுடுறாங்க என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கும் போது நாங்களும் செத்துடுவோம் என்று நினைச்சுதான் வந்த நாங்கள் ஏதோ அந்த ஆத்மாக்கள் ஆசையோ அல்லது இறைவன் எங்களை கொண்டாந்து இந்த இடத்துல எங்கட ஆத்மாக்கள் அந்த புனிதத்தை வென்றெடுக்கணுமென்றோ தெரியல, நாங்கள் இந்த இடத்துல தப்பி வந்திருக்கிறோம். தப்பி வந்த நாங்கள் இதை தொடர்ச்சியா செய்ய வேணும், எங்களோட அவலங்களை மறக்க கூடாது என்பதற்காகத்தான் உண்மையில நாங்கள் இதயபூர்வமாக ஆத்மாத்ம ரீதியாக இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இதை எங்களோட தமிழ் தேசத்துல இருக்கிற அத்தனை தமிழர்களும் இதை உணரணும். ஒரு எப்ப நிற்கும் மண்டு துடிச்சு கொண்டிருந்து ஒற்றை விரலிலே உயிரை காக்கிறதுக்காண்டி நாங்கள் நின்று துடிச்சிருக்கிறோம், ஒற்றை காலில் ஓடி இருக்கிறோம் இயலாம. அந்த நாட்கள் மறக்க முடியாத நாட்கள். உண்மையிலே இதை நினைவு கூறும்போது இது எல்லாருக்கும் போகணும், எங்கட தேசத்துல இருக்கிற எல்லாருக்கும் இந்த பலி தெரிய வேணும். அந்த கண்ணுக்கு முன்னால ரத்த வாடையும் பிண வாடையுமா நாங்கள் அதுகள் உண்மையில எல்லாரும் சொல்லி நம்ம ஏறி உண்மையில கடந்துதான் ஏறி வந்திருக்கிறோம். எத்தனையோ தலைகள் இல்லாத உடம்புகள் முண்டத்தோட இருக்கிறது, கைகால் மட்டும் இருக்கிறது, எரிஞ்சு அப்படியே எரிகுண்டுல எரிஞ்சு விறகு தடியா பரம்பரையா கிடந்தது, மரங்களோட சாஞ்சு கிடந்தது, வாகனங்களோட செத்து கிடந்தது. உண்மையில அதுகளை நினைத்து பார்க்க முடியாத பேரவலம். இது எங்கட தமிழினம் வாழ்க்கையில மறக்க கூடாது. தமிழர்கள் அனைவருமே, இளைஞர்கள், யுவதிகள் எல்லாருமே இதை உணர்ந்து கொள்ள வேணும். நாங்கள் இளைஞர்களா யுவதிகளாக இருக்கப்பட்ட துன்பங்கள் இப்ப இல்லை என்று நினைக்கினோம். ஆனால் எங்களுக்கான துன்பம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றதை உணர வேணும். அந்த மனித பேரவலத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டே இருப்போம். அது ஒரு மறக்க முடியாத முள்ளிவாய்க்கால் வேலி என்றுதான் நான் சொல்லுவேன்.
பாருங்க, மலைக்கே மௌலா பேர் அந்த கஞ்சியை குடிக்கிறத பாக்குடியமா இருக்குது.
பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பாருங்க, அந்த நனைஞ்சு மழை வேதனைக்குள்ளதான் இந்த கஞ்சியை கொடுக்குறாங்க. கண்டிப்பா இந்த தமிழருக்காக வந்து எல்லாரும் இந்த கஞ்சியை குடியுங்க. பாருங்க, இதுதான் கஞ்சி காய்ச்சப்பட்ட இடம். இப்ப திடீரென மழை வந்து பாருங்க, எல்லாரும் போய் இங்க சில பேர் ஆட்டோக்குள்ள ஒதுங்குவாங்க, மற்ற வந்து கடைக்குள்ள ஒதுங்குவாங்க. மழையை பாருங்க, இது தெளிவான நினைவாலயம்.